இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ராஜாவாகிய சாலமோனும் அவனோடே கூடின இஸ்ரவேல் சபையார் அனைத்து உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக நடந்து எண்ணிக்கையும் கணக்கும் இல்லாத திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்பதாக நாம் வாசிக்க முடியும். பலி செலுத்துகின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய மகிமையை இறங்க பண்ணுகிறார், தம்முடைய வல்லமையை இறங்க பண்ணுகிறார் என்பதை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டிலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்தபடி இந்த முதலாவது பழைய ஏற்பாட்டின் பலியை நீக்கி போடும்படியாய் இரண்டாவது பலியாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜனங்களை மீட்கும் பொருளாய் தன்மையே அர்ப்பணித்த அந்த ஜீவ பலியை நிலைநிறுத்தும்படியாய் முதலாவது பலியை நீக்கி போட்டார், இரண்டாவதை நிலைநிறுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன், கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை பழைய ஏற்பாட்டின் பலிகளை பார்க்கிலும் தேவனுடைய நாமத்தை பாடி துதித்து ஸ்தோத்திரிப்பது ஆண்டவருக்கு பிரியம் என்று தாவீது அரசன் சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக நம்முடைய நிலைமையை உணர்ந்தவர்களாக நம்மை கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து மிகுதியான நன்றி பலிகளை, மிகுதியான ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதுமே நாம் ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவரே எனக்கு இதை தாரும் அதை தாரும், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடும், என் தொழிலை ஆசீர்வதித்து விடும் என்று சொல்லுவது உண்டு. ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், நான் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். இம்மட்டுமாய் நடத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கடந்த கால அனுபவத்திற்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஜெபிப்பதற்கு முன்பதாக ஸ்தோத்திர பலிகளை அதிகமாய் செலுத்த வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வேதம் சாலமோன் ராஜா ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் மாடுகளையும் என்று சொல்கிறார். இந்த நாட்களிலே ஆயிரம் ஸ்தோத்திர பலி என்று சிலர் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது ஏனென்றால், நான் கர்த்தரிடத்திலே ஒன்றை கேட்பதற்கு முன்பதாக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் செய்த செயல்களை, மகத்தான காரியங்களை எண்ணி நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். அப்பொழுதுதான் நாம் தேவ ஆவியானவருடைய பிரசன்னத்தை, அவருடைய ஆளுகையை, அவருடைய வல்லமையை உணர முடியும் என்பதாக பரிசுத்த வார்த்தைகள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றையும் பரிசுத்தத்தோடு கூட நாம் செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தைந்திலே நாம் வாசிக்கின்ற போது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை அந்த துதிபலி ஸ்தோத்திர பலியை ஏக சத்தமாய் நாம் ஒருமித்து ஆண்டவருக்கென்று செலுத்துகின்ற பொழுது அதை அநேகர் கேட்கிறார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அநேகர் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே அங்கே ஒரு அசைவு உண்டாயிற்று. எல்லாருடைய கட்டுகளும் கலந்து கொண்டது, கதவுகளும் திறமுண்டன என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் பலத்திருக்கிற கட்டுகள் கடந்து போக வேண்டும் என்றால், உனக்கு விரோதமாய் சத்துருவின் போராட்டங்கள் நீங்கி போக வேண்டும் என்றால், you have to praise unto the Lord. You have to worship unto the Lord. You have to shout unto the Lord. ஆண்டவரை ஏக சத்தமாய் துதித்து ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது கட்டுகள் கலந்து போகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறார். அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமுள்ளவராக காணப்படுகிறார். நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக இத்தகைய தன்மையினாலே நிரம்பி காணப்படுகிறோமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் வெகு நேரம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அப்படி செய்கின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது, தேவ மகிமை உங்கள் மத்தியிலே கடந்து வருகிறது. அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார், உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமீன், ஆமீன்.